இந்தியாவை ரெண்டு பேர் விற்று கொண்டிருக்கிறார்கள் ரெண்டு பேர் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் அந்த நாலு பேர் யார் என்பதை நாடு அறியும் அந்த நாலு பேர் யார் என்பதை நூத்தி நாற்பது கோடி மக்கள் அறிவார்கள் அந்த நாலு பேரின் கூட்டணியை உடைத்து இந்தியா வெள்ளும் விசிட் இந்தியா அண்டர் வாட்டர் டனல் அக்வாரியம் அட் பிஜேபி மெரான் கிங்டம் சென்னை குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியாவின் வளர்ச்சி உலக வளர்ச்சியை பற்றி பேச சொன்னால் இந்த யுத்தத்தை இந்த தேர்தல் யுத்தத்தை துவங்கும் பொழுதே பத்து ஆண்டுகள் பின்னால் போய் நின்று கொண்டிருப்பது இந்த அரசினுடைய தோல்வியின் இன்னொரு அடையாளம் கார்ப்பரேட்டுகள் மகிழ்ச்சியில் திளைக்கிற ஒரு நாட்டில் மக்களின் மகிழ்ச்சி கடலில்தான் தான் மூச்சு முழுக உள்ளே கிடக்கும் இந்த புள்ளி உரத்தை எல்லாம் எதிர்கட்சிகள் சொன்னால் இந்த புள்ளி நாங்கள் ஏற்கவில்லை என்று அமைச்சர் சொல்கிறார் நீங்களே பரீட்சை எழுதி கொள்வீர்கள் நீங்களே மதிப்பிட்டுக் கொள்வீர்கள் நீங்களே அதற்கு மதிப்பெண் இட்டுக் கொள்வீர்கள் அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு நாங்கள் அடித்தளம் விடுகிறோம் என்று மாண்புமிகு பிரதமர் சொல்லுகிறார் ஆனால் கடந்த ஆயிரம் ஆண்டுகளில் இல்லாத ஒன்றை நீங்கள் செய்திருக்கிறீர்கள் முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்தை எல்லாம் ஊதாரி புள்ளை துளைப்பதைப் போல பி எஸ் ஜி தராமல் சாகடித்தது யார் ஸ்ரீ எஸ் வெங்கடேசன் வணக்கம் சில உயிர்கள் ஒளிக்கு அஞ்சு இருளிலே வாழும் சில மனிதர்கள் நிகழ்காலத்துக்கு அஞ்சு கடந்த காலத்திலே வாழ்வார்கள் அதே போலத்தான் சில கட்சிகளும் தேர்தல் வந்துவிட்டால் எல்லாம் வளர்ச்சியை பற்றி வேலையின்மையை பற்றி வறுமையை பற்றி பேசினால் அவர்கள் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த படையெடுப்பை பற்றி பேசுவார்கள் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஆக்கிரமிப்பை பற்றி பேசுவார்கள் நாங்கள் பணவீக்கத்தை பற்றி பேசினால் அவர்கள் பாபரை பற்றி பேசுவார்கள் நாங்கள் கார்பரேட்டுகளை பற்றி பேசினால் அவர்கள் கஜினி பற்றி பேசுவார்கள் கடந்த காலத்தை கழித்து விட்டால் அவர்களிடம் எதிர்காலத்தை சந்திக்கிற எந்த ஒரு கருவியும் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியாவின் வளர்ச்சி உலக வளர்ச்சியை பற்றி பேச சொன்னால் இந்த யுத்தத்தை இந்த தேர்தல் யுத்தத்தை துவங்கும் பொழுதே பத்து ஆண்டுகள் பின்னால் போய் நின்று கொண்டிருப்பது இந்த அரசினுடைய தோல்வியின் இன்னொரு அடையாளம் இந்த வெள்ளை அறிக்கை என்ன சொல்கிறது பிள்ளையினர்களுடைய வளர்ச்சியை பற்றி இங்கே நான் சொல்ல வேண்டும் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாலாவது ஆண்டில் இந்தியாவில் எழுபது பிள்ளியனர்கள் இருந்தார்கள் இன்றைக்கு நூற்றி எழுபது பிள்ளியனர்கள் இருக்கிறார்கள் தனிநபர் சராசரி வருமானம் உலகத்தில் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது இடத்தில் இந்தியா இருக்கிறது மனிதவள குறியீட்டில் நூற்றி முப்பத்தி ரெண்டாவது இடத்தில் இந்தியா இருக்கிறது மகிழ்ச்சி குறியீட்டில் நூற்றி முப்பத்தி ஆறாவது இடத்தில் இந்தியா இருக்கிறது கார்பரேட்டுகள் மகிழ்ச்சியில் திளைக்கிற ஒரு நாட்டில் மக்களின் மகிழ்ச்சி கடலில் தான் மூச்சு முழுக உள்ளே கிடக்கும் தான் இந்தியா உலகின் மகிழ்ச்சி குறியீட்டில் நூற்றி முப்பத்தி ஆறாவது இடத்தில் இருக்கிறது சர்வதேச உணவு கொள்கை கழகத்தினுடைய பட்டினி குறியீட்டில் நூற்றி இருபத்தி ரெண்டு நாடுகளில் இந்தியா நூற்றி ஏழாவது இடத்தில் இருக்கிறது இந்த புள்ளி உரத்தை எல்லாம் எதிர்கட்சிகள் சொன்னால் இந்த புள்ளி உயரத்தை நாங்கள் ஏற்கவில்லை என்று அமைச்சர் சொல்கிறார் நீங்களே எழுதிக் கொள்வீர்கள் நீங்களே மதிப்பிட்டுக் கொள்வீர்கள் நீங்களே அதற்கு மதிப்பெண் இட்டுக் கொள்வீர்கள் கேட்டால் மதிப்பெண் விஷயத்தில் தவறி நினைத்தால் பத்தாண்டு கால சிறை தண்டனை என்று புதிய சட்டத்தை கொண்டு வருவீர்கள் பணவீக்கத்தை பற்றி இங்கே பேசியுள்ளீர்கள் கிராஃப் நிறைய வரைபடங்கள் வெள்ளை அறிக்கையில் இருக்கிறது ஆனால் ஒரே ஒரு வரைபடத்தை நீங்கள் ஏன் தவறவிட்டீர்கள் சமையல் கேஸ் விலை உயர்வு வரைபடத்தை நீங்கள் வெளியிட தயாரா பத்து ஆண்டுகளில் பெட்ரோல் மீதான வரிகள் மூணு புள்ளி ஐந்து மடங்கு உயர்ந்திருக்கிறது டீசல் மீதான வரி ஒன்பது புள்ளி ஐந்து மடங்கு உயர்ந்திருக்கிறது இதற்கு யார் காரணம் யமுனையின் கரையில் சாந்தி வனத்திலே உறங்கி கொண்டிருந்த உறங்கிக் கொண்டிருக்கிற ஜவஹர்லால் நேருதான் இதற்கும் காரணமா நீங்கள் யோசித்து பாருங்கள் கார்பரேட்டுகளின் வரி ரெண்டாயிரத்தி பதினாலாவது ஆண்டு முப்பத்தி மூணு சதவீதம் இருந்தது உங்கள் ஆட்சியில் கார்ப்பரேட்டுகளின் வரி இருபத்தி ரெண்டு சதவிகிதம் மட்டுமே பதினோரு சதவீதத்தை கார்ப்பரேட்டுகளுக்கு குறைத்திருக்கிறீர்கள் ஒரு சதவீதம் ஐம்பதாயிரம் கோடி பதினோரு சதவீதம் என்றால் எத்தனை ஆயிரம் கோடி என்று நிதி அமைச்சர் இந்த அவையிலே கணக்கு முன்வைப்பாரா மக்களுக்கு கொடுத்தால் அது சலுகை மக்களுக்கு கொடுத்தால் அது இலவசம் கார்ப்பரேட்டுகளுக்கு அள்ளி கொடுத்தால் அது ஊக்கத்தொகை உங்களது அகராதியை இந்த நாடு மீண்டும் மீண்டும் பார்த்துக் கொண்டிருக்கிறது உங்களது வெள்ளை ஏழைகளின் கண்ணீராலும் கார்பரேட்டுகளினுடைய புன்னகையாலும் நிரம்பி வழிவதை இந்த நாடு பார்த்துக் கொண்டிருக்கிறது இவற்றின் உச்சம் என்ன தெரியுமா அடுத்த ஆண்டுகளுக்கு நாங்கள் என்று பிரதமர் சொல்லுகிறார் ஆனால் கடந்த ஆயிரம் ஆண்டுகளில் இல்லாத ஒன்றை நீங்கள் செய்திருக்கிறீர்கள் இந்தியாவில் இறைவனை வழிபடுகிற ஒவ்வொரு இந்தியனும் சூடம் பொருத்தி வழிபடுகிறது இந்திய மரபுகளிலே ஒன்று ஆனால் நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் இறைவனை வழிபடுவதற்கு பயன்படுத்துகிற சூடத்திற்கு பனிரெண்டு சதவீத வழிபடுகிற சூடத்தை ஏற்றுகிற ஒவ்வொரு இந்தியனும் இந்த அநீதியான வரிவிதிப்புக்கு எதிராக இந்த அநீதியான அரசுக்கு எதிராக ஆண்டவனை பிரார்த்திப்பான் என்பதுதான் உண்மை இந்த இடத்தில் இன்னொரு விஷயத்தையும் நான் நினைவு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் தன்னை நாத்திகர் என்று அறிவித்துக் கொண்ட முத்தமலியர் கலைஞரவர்கள் சூடம் பக்தி பொருள் எனவே தமிழ்நாட்டில் அதற்கு வரிவிதக்கு அளிக்கிறேன் என்று சொல்லி வரி விளக்கு அளித்தார் ஆத்திகரோ நாத்திகரோ என்பதல்ல அடுத்த மனிதன் மீதான நம்பிக்கைக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்கிறோம் என்பதுதான் ஒரு அரசினுடைய இலக்கணமாக இருக்கிறது அதே போல திட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டில் துவங்கி இரண்டாயிரத்தி பதிமூணு வரை ஒன்றிய அரசு அமுல்படுத்திக் கொண்டிருந்த பதினைந்து திட்டங்களின் பெயர்களை நீங்கள் ஹிந்தியில் மாற்றினீர்கள் இந்த பத்தாண்டுகள் நீங்கள் கொண்டு வந்த அனைத்து திட்டத்திற்கும் ஹிந்தியில் மட்டுமே பெயர் வைத்தீர்கள் திட்டங்கள் மட்டுமல்ல சட்டங்களுக்கும் ஹிந்தியிலே பெயர் வைத்திருக்கிறீர்கள் ஐபிசி உள்ளிட்ட இவற்றின் உச்சபட்சம் என்ன தெரியுமா பணமதிப்பிழப்பின் பொழுது பணமதிப்பிழப்பால் நீங்கள் புதிதாக கொண்டு வந்த ஐநூறு ரூபாய் தாள்கள் இரண்டாயிரம் ரூபாய் தாள்களில் வரலாற்றில் இல்லாதபடி முதல் முறையாக தேவநாகரி எண்களை இரண்டாயிரம் ரூபாய் தாளிலும் ஐநூறு ரூபாய் தாளிலும் நீங்கள் பொறுத்திருக்கிறீர்கள் இந்த அரசுக்கு நாங்கள் சொல்ல ரூபாய் தாள்களையும் தாள்களையும் பயன்படுத்துகிற ஒவ்வொரு இந்தியனும் ஹிந்தி திணிக்கிற இந்த ஆட்சியினுடைய அநியாயத்தை நினைத்து பார்ப்பான் என்பதை இந்த நான் அதே போல வேலை வாய்ப்பை பற்றி பேசியிருக்கிறீர்கள் பதினைந்து வயது முதல் இருபத்தி நாலு வயது வரை இருக்கிற இளைஞர்கள் வேலை வாய்ப்பில் எத்தனை சதவீதம் இருக்கிறார்கள் என்று பார்த்தால் பாகிஸ்தானில் பதினோரு சதவீதம் தான் பங்களாதேஷில் பனிரெண்டு சதவீதம் தான் ஆனால் இந்தியாவில் இருபத்தி நாலு சதவீதம் இருக்கிறார்கள் இது உண்மையா இல்லையா என்பதை நிதியமைச்சர் அவர்கள் இந்த அவையிலே சொல்ல வேண்டும் அதே போல ஸ்டார்ட் அப் இந்தியா நீங்கள் துவங்கிய ஸ்டார்ட் அப் இந்தியா தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் தோல்வியில் முடிந்து விட்டதாக நிதி ஆயோக் உறுப்பினர் பேட்டி அளித்திருக்கிறார் இது உண்மையா இல்லையா என்பதை நிதியமைச்சர் அவர்கள் இந்த அவையிலே சொல்ல வேண்டும் அதே போல முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்தை எல்லாம் ஊதாரி புள்ளை துளைப்பதை போல சாகடித்தது ஏர் இந்தியாவை தனியாருக்கு தூக்கி கொடுத்தது யார் எல்ஐசி வங்கி உள்ளிட்ட அனைத்து பொதுத்துறை நிறுவனத்துக்கும் தனியாருக்கு தூக்கி கொடுக்க சட்டத்தை கொண்டு வந்தது யார் என்பதை நாங்கள் கேட்க விரும்புகிறோம் மனித உரிமையை பற்றி மாநில உரிமையை பற்றி மாநிலத்துக்கான பங்கீடை பற்றி இந்த வெள்ளை அறிக்கை மிக மௌனம் காப்பது ஏன் எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை கசக்கி பிழிகிற ஒரு கொள்கையை நீங்கள் தொடர்ந்து அமல்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் கேரளா கர்நாடகா தமிழ்நாடு என்று பேசினால் பிரதமரே சொல்லுகிறார் வடக்குக்கும் தெற்குக்கும் இடையிலே பிரிவினையை உருவாக்குகிறீர்கள் என்று நாங்கள் பிரிவினையை உருவாக்கவில்லை குஜராத் முதல்வராக இருந்த நீங்கள் என்ன பேசினீர்கள் என்பதை இன்னொரு முறை அந்த காணொலியை போய் பார்த்துவிட்டு பேசுங்கள் இந்தியாவினுடைய கூட்டாட்சியை சிதைக்கிற உங்கள் ஆயுதத்திற்காக இந்த நாட்டின் ஒற்றுமையை சிதைக்க முயல முயலாதீர்கள் நீங்கள் கைவிட்ட நிறுவனங்களை கேரள அரசு மீண்டும் எடுத்து நடத்துகிறது இது ஒன்றிய அரசுக்கு அவமானமாக தெரியவில்லையா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம் அவர்களே அதிக வருமானத்தை ஈட்டி கொடுக்கிற மாநிலம் தமிழ்நாடு ஆனால் இந்த பத்து ஆண்டுகளில் நீங்கள் தமிழ்நாட்டை வஞ்சித்த விதம் ஒன்றா இரண்டா இன்றைக்கு வரை எய்ம்ஸ் மதுரை எய்ம்ஸ் நிலை என்ன இன்றைக்கு காலையில் எங்கள் அருமை நண்பர் மாணிக்கம் தாகூர் அவர்கள் கேட்ட கேள்விக்கு அமைச்சர் அவர்கள் இன்று காலையில் சொன்ன பதில் என்ன நிலம் கையகப்படுத்துவதிலே தாமதம் ஜெய்காவினுடைய ஒப்பந்தத்தில் தாமதம் கோவிட் காரணம் என்று வரிசையாக அடுக்குகிறீர்கள் இந்த காரணங்கள் எல்லாம் இமாச்சல பிரதேசத்தின் எய்ம்ஸுக்கு ஏன் பொருந்தவில்லை இந்த காரணங்கள் எல்லாம் நீங்கள் ஆட்சி நடத்துகிற மாநிலத்தில் உருவாக்கப்பட்ட எய்ம்ஸுக்கு ஏன் பொருந்தவில்லை உங்களது நோக்கம் நிதி தராமல் இழுத்தடிப்பது மட்டுமல்ல தமிழ்நாட்டை வஞ்சிக்க வேண்டும் என்ற ஒற்றை புள்ளிதான் மதுரை இன்றைக்கு வரை இருக்கிறது கொண்டே போக முடியும் இரண்டு வெள்ளத்தால் தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா நிதியை கூட இப்பொழுது வரை கொடுக்க மாட்டேன் என்று விடாப்பிடியாக நிற்கிறீர்கள் வெள்ளத்திலே வெள்ளம் வடிந்து விட்டது ஆனால் உங்களுடைய வஞ்சக அரசியல் வடியவில்லை தமிழக மக்கள் ஒருபோதும் அதை மன்னிக்க போவதில்லை இந்த நிதிநிலை இந்த வெள்ளை பேப்பரிலே இந்த வெள்ளை பேப்பரில் இருக்கிற அனைத்து சாராம்சையும் சாராம்சத்தையும் எடுத்துக்கொண்டால் இறுதியாக எழுத்தாளர் அருந்ததி ராயனுடைய புகழ்மிக்க மேற்கோளை இங்கே நான் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன் இந்தியாவை ரெண்டு பேர் விற்று கொண்டிருக்கிறார்கள் ரெண்டு பேர் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் அந்த நாலு பேர் யார் என்பதை நாடு அறியும் அந்த நாலு பேர் யார் என்பதை நூத்தி நாற்பது கோடி மக்கள் அறிவார்கள்